பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 7 நாகரிகம் நாடு சமூகம். சிற்றகல் ஒளி. ம. பொ. சிவஞானம். நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல விரும்பியதற்குக் காரணம் உண்டு. திருக்குறளையோ கம்பராமாயணத்தையோ விரும்பாதவன் நான் அல்லன். ஆயினும் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்குக் கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்குப் பயன்படக்கூடிய ஓர் இலக்கியம் தமிழில் உண்டென்றால் அது சிலப்பதிகாரத்தைத் தவிர வேறெதுவுமில்லை. உறுதியாகக் கூறுவேன். இளங்கோ தந்த சிலம்பு தமிழினத்தின் பொதுச் சொத்து. எனவேதான் தமிழகத்தின் பட்டி தொட்டியெங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தி வந்தேன் என்கிறார் சிலம்புச் செல்வர் ம. பொ. சிவஞானம். இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர். வழக்கறிஞர். நாகர்கோயில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர். இதனால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். 1956 நவம்பர் 1ஆம் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோவிலில் சிலையோடு மணி மண்டபமும் அமைத்துள்ளது. தமிழ்நாடு என்றாலே வாய் மணக்கும், காது இனிக்கும், உள்ளம் துள்ளும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்கிறார் நம் பாரதி. தமிழ் மொழி வழங்கும் நாடு தமிழ்நாடு என்பது மரபு. தொல்காப்பியப் பாயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்கிறது அல்லவா? புறநானூறோ தண் தமிழ் வரைப்பு என்கிறது. பரிபாடல் தண் தமிழ் வேலி தமிழ்நாடு என பகர்கிறது. சிலப்பதிகாரம் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கியே என்றுரைக்கிறது. ஆனால் ஆங்கிலேயரின் ஆதிக்க காலத்தில் நம் மாநில பகுதி மதராஸ் ஸ்டேட் ஆக்கப்பட்டது.
விடுதலைக்குப் பின்னும் அதே பெயர் நீடித்தது. இதைத் தமிழர்கள் ஏற்கவில்லை. எதிர்த்தார்கள். குரல் எழுப்பினார்கள். திரு. சங்கரலிங்கனார் இன்னும் ஒரு படி மேலே சென்று உண்ணாநிலைப் போராட்டம் நடத்தி உயிர் துறந்தார். தமிழ்நாடு என்ற வேலியைக் காக்க மடிந்த பயிரானார். இதற்கு விடிவு தந்தவர் பேரறிஞர் அண்ணா. 1967இல் அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வந்ததும் மதராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்றாக்கினார். தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ்நாடு என இனிதே மலர்ந்தது. நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் என்கிறார் இளம்பூரணர். ஆஸ்திரியா நாட்டுத் தலைநகரமான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேபிரஸ் தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்துச் சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சுவடி சேர நாட்டுத் துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டின் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம். இது கி. பி. 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது.